நாற்பத்தஞ்சி வருஷம் ஆகிடுச்சி கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் செவன்ட்டி நைனில் ஆரம்பித்து எயிட்டியிலேருந்து அப்பாவோடய விருதுகள் கொடுக்கறது ஆரம்பித்து பண்ணிட்டுருக்காங்க அகரம் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் தொடப்போகுது விதை மட்டுமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகிடுச்சு ஏன்னா அகரமில் வந்து ரொம்ப ஹைலைட்டாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு ப்ரோக்ராமை பார்க்குறது வந்து விதை ப்ரோக்ராமு ரொம்ப சாதாரணமாக டூ தௌசண்ட் சிக்ஸில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் நானும் ஞானவேல் அவர்களும் அப்போ வந்து ஸ்டூடெண்ட் போடுற ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா முக்கியமான பத்திரிகையில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாரு அப்போ கேட்ட கேள்விகள் தான் அப்போ இப்போ கதை சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களோட பிறந்து அவங்களோட பள்ளி பருவம் எப்படி இருந்துச்சு ஸ்கூலுக்கு போகிறக்கு முன்னாடி என்னென்ன மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கும் சொல்லியிருக்காங்க எனக்கும் அந்த ஞாபகம் இருக்குது பட்டு ரெண்டாயிரத்தி ஆறு பேசிகிட்டு போது வந்து அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து ஞானவேல் அவர்கள் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு கேட்ட கேள்வி தான் வந்து அகரம் பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படிலாம் இல்லையே அப்பா அப்போ சொன்னாங்க அப்பா வந்து ஒரு ஃபிஃப்டீஸில் ஃபார்ட்டிஸில் சொன்ன கதை அது அப்படின்னாங்க இல்லை டூ தௌசண்ட் சிக்ஸில் வந்து இப்போவும் நம்மளுக்கு முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஆறில் சொன்னாங்க இருபது வருஷம் தாண்டிட்டோம் இப்போவும் ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் கூட சம்பாதிக்க முடியாத சூழலில் ஒரு குடும்பம் இருக்காங்க அதில் அப்பா அம்மா தம்பி தங்கச்சின்னு வந்து ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் இருக்கிற குடும்பத்திலும் கூட ஒரு நாளைக்கு கூட சம்பாரிச்சு முழுசை எடுத்துகிட்டு வர முடியாத குடும்ப சூழ்நிலிருந்து வர மாணவர்கள் அவங்களோட அவங்களோட அந்த போர் குணம் இருக்குறியா அது வந்து நான் வந்து அதுக்கு தலை வணங்குறேன் அப்படிதான் தான் பார்க்குறேன் இங்கே வந்துருக்கிற தம்பிகளையும் தங்கைகளையும் வந்து அந்த போர் குணத்தோடு தான் நான் அவங்கள பார்க்குறேன் நான் நாங்கள் இருக்கிற இடம் வந்து ரொம்பவே ரொம்பவே வசதியான ஒரு இடத்துல இருந்துட்டு நாங்கள் பண்ணுற சாதனைகள் இந்த மேடை எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாற்பத்தி வயசு ஆச்சு எல்லாம் நிறைய பேர் பத்திரிக்கையில் நண்பர்கள் எல்லாருமே வாழ்த்து சொன்னீங்க அதுக்கு நான் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் பட்டு இவ்வளோ வருஷம் கழிச்சு இந்த மேடை கிடச்சிருக்கு பட் இந்த மேடை இந்த இந்த சாதனை எல்லாம் வந்து இந்த பதினேழு பதினெட்டு வயசுல நீங்கள் பண்ணியிருக்கிற அதுவும் எந்த வசதியும் இல்லாமல் ஒரு நீங்கள் எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கீங்க இல்லையா அந்த சாதனை வந்து நாங்கள்லாம் இப்போ இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப உயர்வானது ரொம்ப மிக பெரியது அதனால நீங்கள் இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் கழித்து உங்களை பார்க்கும்போது வந்து நீங்கள் தொட உயரம் வந்து மிக மிக உயரமான ஒரு இடத்த தான் வந்து போய் நீ அடைய போகிறீங்க அந்த நம்பிக்கையோட மட்டும் நீங்கள் நிச்சயமாக நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னா விருப்பப்படுறேன் விதைத்திட்டமாக வந்து நான் சொன்ன மாதிரி இப்போது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கு மேலே வந்து அவங்களோட தொட முடிஞ்சிருக்கு அவங்களோட வாழ்க்கையை மாற்ற முடிஞ்சிருக்கு இந்த வருஷம் மாணவர்களை எண்ணிக்கையும் சேர்த்தா கிட்டத்தட்ட அந்த மாதிரி மாணவிகள் மாணவர்கள் வந்து ஆறாயிரம் பேரோட வாழ்க்கையை வந்து அகரம் மூலமாக மாற்ற முடிஞ்சிருக்கு இது அவங்களோட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்ப சூழலாகட்டும் அவங்க எங்கேருந்து வராங்களோ அந்த கிராமங்களாகட்டும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு வழிகாட்டி அறுத்துருக்காங்க ஸோ அது வந்து ஒரு ட்ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி ஒருத்தவங்களுக்கு வழிகாட்டுறது வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற தம்பி தங்கைகளாகட்டும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும் தெருவில் இருக்கிறவங்களாகட்டும் அவங்க கிராமத்தில் இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் கிடைக்குது ஒரு விழிப்புணர்வு கிடைக்குது இதுக்கப்புறமா இது பண்ணலாமா இதுக்கப்புறமா இங்கே போகலாமா இவங்க இருக்காங்களா கிட்ட கேட்கலாமா இவங்க நம்மளுக்கு வழிகாட்டுவாங்களா ஓ மெட்ராஸில் ஒரு அண்ணா இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் மாதிரி தான் வந்து இந்த இருபது வருஷம் வந்து ரொம்ப அழகாக கடந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இது வந்து அகரம் இருக்கவங்களால மட்டும் கிடையாது இந்த இது இந்த நல்லுள்ளம் வந்து அத்தனை பேர்கிட்ட வந்திருக்குது உங்களுக்கே தெரியும் விதைத்திட்டம் வந்து முதல் தலைமுறை மாணவர்கள் அரசு பள்ளியில் படிச்சுட்டு வரவங்க அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைமை ஆசிரியர் ஆசிரியர் வந்து ஒரு ஒரு லெட்டர் மாதிரி கொடுப்பாங்க எட்டாவதுலேருந்து பத்தாண்டு பன்னெண்டாவது வரைக்கும் நான் உங்களை பார்த்துருக்கேன் இது தகுதியான மாணவர் மாணவி அப்படிங்கிற மாதிரி லெட்டர் கொடுப்பாங்க ஒரு பத்தாயிரம் கிட்டத்தில் லெட்டர் வரும் பட் அதுலேருந்து நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு எடுத்து அப்புறமா அது வந்து ஒரு எழுநூறு ஐநூறு மாதிரி மாறும் ஸோ இந்த ப்ராசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து அத்தனை பேர் அப்பா அம்மா ஆசிரியர் அந்த ஊருக்கு வழி தடையுமே இருக்காது ஒரு ஒரு அட்ரஸ் இருக்காது வழித்தடம் இருக்காது காலையிலேருந்து உங்களுக்காக வெயிட் பண்ணி பஸ்லேருந்து இறங்கின உடனே டூ வீலரில் இருந்து எங்களை கூட்டிகிட்டு போகிற அந்த ஊரில் இருக்கிற மக்களாகட்டும் அங்கே லோக்கலில் இருக்கிற பத்திரிக்கை நண்பர்களாகட்டும் வழியே தெரியாமல் நான் கூட்டிகிட்டு போகிறவாங்க அப்படின்ட்டு இந்த சைக்கிளில் கூட்டிகிட்டு போகிறவங்களாகட்டும் இல்லை ஒரு லாரி ட்ரைவர் ஆகட்டும் அத்தனை பேர் அத்தனை பேர் வந்து இந்த மாணவ செல்வங்களுக்கு வந்து எப்படியாவது படிப்பு கிடைச்சணும் எப்படியாவது இந்த கல்வி கிடைச்சணும் அப்படின்ட்டு அத்தனை பேர் வந்து உதவி செஞ்சுருக்காங்க அத்தனை பேர்த்தோட அந்த ஒரு நேரத்துக்கும் அவங்களோட ஊக்க அவங்களோட சப்போர்ட்டுக்கும் அவங்களோட அந்த அந்த ஒரு கல்வி மாற்றிடும் எல்லாத்தையும் மாத்திரும் அப்படின்ட்டு அவங்களை கொடுத்த நேரத்துக்கு எல்லாமே நான் இப்போது நன்றி சொல்லும் அப்படின்னு பார்க்குறேன் ஏன்னா இருபது வருஷம் ஆயிடுச்சு அதில் இன்னும் ரொம்ப முக்கியமானது வந்து முந்நூற்றி ஐம்பது காலேஜஸ்க்கு மேலே எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க யூனிவர்சிட்டிஸ் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதில் வந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக வந்து முந்நூற்றி ஐம்பதில் எல்லார் பேரையும் என்னால் இப்போ சொல்ல முடியல பட் எல்லார்த்தையும் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வந்து ஒரு நன்றியோடு பார்க்குறோம் அக அகரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவங்க எல்லாத்தையும் வந்து நன்றியோடு பார்க்குறோம் அட் தொடர்ச்சியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது காலேஜஸ்க்கு மேலே யூஸ் மேலே வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அவங்களோட பேர் மட்டும் சொல்லணும் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு நிமிஷம் கொடுக்கணும் अरबड़ वीड़ इंस्टिट्यूट आफ टेक्नोजी चेन्ई अग्नि इंजीयरी कॉलेज चेन्नई आल आर्ट्स एंड सैंस कॉलेज चेन्ई अपो आर्ट्स एंड सैंस कॉलेज चेन्नई अपो हास्पिटल चेन्नई अरविंद आई हास्पिटल चेन्नई एबीसी पॉटेक्निक कॉलेज मैलाई भर यूनवर्सीटी चेन्नई बिलडर्स इंजीनियर कॉलेज ईरोड दानिश अमीद कॉलेज आफ् इंजीनियरी चेन्नई डीओटी स्कूल आफ् डिजाइन चेन्नई डॉक्टर एम जी आर् यूनर्सीटी चेन्नई एक्सएल कॉलेज आफ् इंजीनियर ई रोड Einstein Group of Institute, Tirunelveli, Hindustan Group of Institutes, Coimbatore, JPR, Marmalan Group, Chennai, Kaveri Hospitals, Chennai, KG Hospitals of Pharmacy and Research Institute, Villapuram. Kumara Kumaraguru College of Liberal Arts and Kumaraguru College of Technology, Coimbatore, MAM Group of Institutions, Trichy, Michael Job College of Arts and Science, College for Women, Coimbatore, Dr. MGR Janaki Arts and Science, Women's College, Chennai, Nanda Arts and Science College, E -Rod. बाबाई इंजीनियरिंग कॉलेज नामक पीपीजी कॉलेज ऑफ नर्सिंग कोयमबूत पी एस एन ए कॉलेज इंजीनियरिंग कॉलेज दिंदुकल राजलक्ष्मी ग्रुप ऑफ इंस्टीट्यूशंस, राजलक्ष्मी इंजीनियरिंग कॉलेज राजलक्ष्मी इंस्टीट्यूट ऑफ टेक्नोलॉजी, राजलक्ष्मी कॉलेज ऑफ नर्सिंग चेन्नई रंगनायकी इंजीनियरिंग कॉलेज बिरदनगर Rover College Engineering, Paramalur, RBS College of Arts and Science, Coimbatore, RBS Kumaran Arts and Science College, Dindukal, Sriram Engineering College, Chennai, Shankara College of Chennai, Sankarach College of Science and Commerce, Coimbatore, Satibama Institute of Science and Technology, Chennai, Saptagiri Group of Institutions, Dharmapuri, Savita Engineering College, Chennai, SSM College of Engineering, Kumarapalayam, SKR College of Engineering, Chennai. Sri Krishna Group of Institutions, Coimbatore. Sri Subramania College of Engineering, Parni. SRM Institute of Science and Technology, Chennai. Vail Tech, Inst Vail Tech University, Chennai. Bales Institute of Science, Technology and Advanced Studies, Chennai. Venkateshwara Hospitals, Chennai. Valliyamal College of Women, College for Women, Ananagar Chennai. Vikram Group of College, Sivagangai. பிஐடி யுனிவர்சிட்டி வெள்ளூர் அண்ட் ஜோஹோ University, சென்னை இன்னும் அத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கணும் ஏன்னா போய் இல்லை அப்படிங்கிற வார்த்தை வந்து இது வரைக்கும் வந்ததே கிடையாது அவங்க கொடுக்குற ஊக்கம் அது வந்து அவங்க வீடாக பார்க்குறாங்க அங்கே இருக்கிற மாணவர் மாணவிகளை வந்து அவங்கள வீடாக அவங்க பார்க்க வைக்கிறாங்க அதான் ஒன்றா நினைக்கிறதுனு ஒன்று இருக்கு இல்லையா இத்தனை வருஷம் ஆனாலும் வந்து எதுக்கோ பண்ணுறோம் ஏனோ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்மளும் கேட்குற கூச்சமாக இருக்கிற மாதிரி இல்லாமல் இங்கே இருக்கிற மாணவர்கள் மாணவிகள் வந்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் அந்தந்த ஹெச்ஓடி கிட்டேருந்து பேர் வாங்கியிருக்காங்க அவுட் ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்ஸாக பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாக பொட்டன்ஷியல் ஸ்டூடெண்ட்ஸாக இவங்க மறுபடியும் மறுபடியும் வருஷம் வருஷம் அந்த பேர் வாங்குறதுனால நாங்களும் கூச்சமே இல்லாமல் எந்த கதவு வேணாலும் எங்கே வேணாலும் போய் வந்து எங்களால் தட்ட முடியுது இது வந்து விதையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அழகான சாதனை நான் சொல்லுவேன் அதே மாதிரி வந்து முன்னாள் மாணவர்கள் இப்ப முன்னச்சு பேசுன மாதிரி அஹ் அலுமினிஸ் ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூறு பேர் வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் தான் கிட்டத்தட்ட இப்ப அகரம் முன்னெடுத்துட்டு போறது அவங்களும் வாலண்டியர்ஸும் இல்லாம வந்து இதை பண்ணியிருக்கவே முடியாது அத்தனை அத்தனை புது விஷயங்களும் இது வந்து இது வேண்டாம் இது பண்ணலாம் இது பண்ணலாம் அப்படின்ட்டு அகரம் புதுப்பிக்கிறது வந்து அகரம் முன்னாள் மாணவர்கள் அல்முனைஸும் வந்து தன்னால் அவர்களும் அவங்களோட இன்னும் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்னு பார்த்தா வந்து தை அப்படின்னு சொல்லுவேன் வழிகாட்டுகள்னு சொல்லுவேன் ஜவாது மலையில் வந்து மலைப்பகுதிகளில் இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி கேட்ட மாதிரி வந்து அங்கே இருக்கிற மலைப்பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்கூல் நூறு ஸ்கூலில் வந்து ஃபெலோஷிப்பில் வந்து அங்கே டீச்சர்ஸாகவே ஜாயின் பண்ணிக்கிறாங்க முன்னாள் மாணவர்கள் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு அறுபது பள்ளிகளுக்கு மேலே வந்து மறுபடியும் அதை புதுப்பிச்சு மறுபடியும் அவங்க மாணவர்கள் சேர்க்கையை அதிகரித்து அங்கே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப வேறு மாதிரி அங்கே வந்து அங்கே அங்கேயே தங்கணும் அந்த சமூகத்தோட பழகணும் ஃபோன் வசதிகள் இருக்காது அங்கே தான் தங்க முடியும் அடிக்கடி வெளியில் வந்துட்டு போக முடியாது ஒரு ஒரு இது மாதிரி சொன்ன மாதிரி வந்து ஸ்கூலுக்கு வராத பழக்கமே இல்லாதவங்களை வந்து மறுபடியும் பள்ளி படிப்பு கூட்டிகிட்டு வரதுங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டிருக்கோம் என்ன எப்படி இதை பண்ணுறீங்க அகரம் என்ன சொல்லி கொடுத்துருக்கு அகரம்னா என்ன அப்படின்னு கேட்கும் போது ஒருத்தங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க அதில் ஒரு தங்கை வந்து அகரம் தான் நான் நான் தான் அகரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு என்ன சொல்கிறேன் புரியல அப்படின்னு சொன்ன கேட்கும் போது இல்லை சூழல் வந்து எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் எதுவுமே வந்து கிட்டத்தட்ட எதுவுமே சரியாக இருக்காது சுற்றி இருக்கிறது எல்லாமே தப்பாக இருக்கும் பட் எல்லாத்துலேயும் என்ன நடந்தாலும் வந்து எப்படி வந்து ரெசிலியன்ஸோடு இருக்கிறது எப்படி நம்பிக்கையோடு இருக்கிறது எப்படி பாசிட்டிவாகவே இருக்கிறது வாழ்க்கையில் வாழ்க்கையில் எது பெருசு அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிவிட்டு எது வேணும் அப்படிங்கிறத வந்து தீர்மானிச்சுட்டு அதை நோக்கி மட்டுமே போகணும் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்காமல் நம்ம நினச்சதை அடையிறது எப்படி அப்படிங்கிறத வந்து அகரம் சொல்லி கொடுத்துருக்கு நான் தான் அகரம் அகரம் தான் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு அது அவ்வளோ அது ஒவ்வொரு மாணவிக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் அகரம் இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து அது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்ன அந்த வார்த்தை அது நம்ம லைஃப்லையும் அது ரொம்ப ரொம்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் எந்த பொசிஷனில் ஆரம்பத்தில் இருந்தாலும் சரி நடுவில் இருந்தாலும் சரி ஃபேடிங்கான ஒரு கரியர் கிராஃபில் வந்து ஒரு ஃபேடு வேணும் அந்த டைம்லையும் சரி நிச்சயமாக எல்லாமே வந்து சரியாக போகாது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்காத மாதிரி போகும் நெகட்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் பட் அந்த டைமில் பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே நினைக்கிறது பாசிட்டிவாக மட்டுமே மட்டுமே பேசுறது ஏன்னா வீ கேன் ஆல்வேஸ் சூஸ் டு கம்ப்ளைண்ட் மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுகிறதோ இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறதுக்கோ இல்லாட்டி எடுத்தோன்ன கான்வர்சேஷனில் முதல் வார்த்தையும் வந்து எது எது வந்து தப்பாக நடந்துகிட்ருக்கோ அதை பற்றி ஆரம்பிக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அது பழக்கமாக இருக்கலாம் எல்லார்த்தோட வாழ்க்கையில நிறையா கசப்பு இருக்கலாம் பட் அதெல்லாத்தையும் மறந்து நல்லது மட்டுமே பேசுவோம் ஆக்கப்பூர்வம் மட்டுமே இருப்போம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் சரி நம்மளோட வளர்ச்சிக்கு மட்டுமே நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருப்போம் நம்மளுக்கு வழிகாட்டியாக இருப்போம் அப்படின்னு அகரமில் ஒவ்வொரு மாணவியும் இந்த வயசில் நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப அழகான சூழலில் வந்து வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு அப்படி நினைக்கும் போது வந்து அகரமில் நானும் ஒரு பாட்டாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எவ்ரிபடி நீசர் எவ்ரிபடி இட் இன் லைஃப் ஒரு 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 வாட்டியும் வந்து கசப்பான அவனு அனுபவங்கள் வரும்போது வந்து அதை தகர்த்துட்டு பாசிட்டிவாக நினைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கார்த்தியும் சொன்ன மாதிரி வந்து எது ஆகணும் அப்படின்னு நம்ம ஏங்கி தவிக்கிறோமோ அது ஆகும் அது நிச்சயமாக ஆகும் இது இட்ஸ் அ க்ரைம் டு திங்க் ஸ்மால் இட்ஸ் எ க்ரைம் டு ட்ரீம் ஸ்மால் அப்படின்னு நினைக்கிற மாதிரி மைண்ட் வந்து ஒரு ஸ்டியரிங் நம்ம என்ன என்ன ஓட்டங்கள் என்னவா இருக்குதோ அதை நோக்கி நிச்சயமாக எல்லாமே அதை நோக்கி போகும் அதை நிச்சயமாக அடையும் நான் ஏற்கனவே திரும்பி சொல்லியிருக்கேன் இருக்கேன் ஸ்கூல்லேயும் சரி காலேஜ்லையும் சரி நான் எதுக்குமே எதுவுமே நான் சாதிச்சது கிடையாது எதுவுமே நான் பண்ணது கிடையாது ஒரு மூணு வருஷம் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்கு போனேன் அதுவும் அதுவும் வந்து ஒரு ஒரு சின்ன சளிப்பு தட்டுச்சு ஒரு சின்ன குடும்ப சூழ்நிலை திரும்பி ஒரு யூ டன் எடுத்தேன் நான் படித்த படிப்புக்கும் என்னோடய வேலை அனுபவத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் நான் அஞ்சு நாளுக்கு முன்னாடி நினைக்கல கேமரா முன்னாடி நான் நிற்பேன் அப்படின்ட்டு ஒரு சடனாக ஒரு லைஃப்பில் ஒரு யூ டர்ன் அடிக்க ஆரம்பித்தேன் நேருக்கு நேர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து அதோட அதை இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்களே என் அதுக்கெலாம் தகுதியாக இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் என்ன கைமாறு பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வாழ்க்கையில் வந்து இன்னும் கொஞ்சம் நான் ஒழுங்காக உழைக்கணும் இந்த அன்புக்கு இந்த இந்த நான் தகுதி ஆக்கிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தேன் அப்படி ஆரம்பித்த என்னால் இந்த நிலைமைக்கு வர முடியுதுன்னா நீங்கள் உங்களோட சிந்தனைகள் வந்து சரியாக வச்சுருந்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம் இது என்னோட ஒன்றுமே இல்லாத நான் வந்து இந்த இடத்துலையும் இந்த இந்த மாதிரி ஒரு அன்பு கிடைக்கிற நிலைமைக்கு வந்து என்னால் வர முடிஞ்சிருக்கு அப்படின்னா இது பதினேழு வயசில் வந்து இவ்வளோ சிரமங்களுக்கு தாண்டிட்டு நீங்கள் அடைஞ்சிருக்கிற இந்த இடம் நீங்கள் செஞ்சுருக்கிற இந்த சாதனை இந்த மார்க்ஸு இது எல்லாமே பண்ணக்கூடிய அந்த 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 வீரியம் அந்த தைரியம் அந்த பவர் இருக்குன்னா நீங்கள் தொடக்கூடிய எல்லைகள் வந்து நீங்கள் தான் அந்த எல்லையை வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும் எங்கே வேணாலும் போகலாம் எது வேணாலும் பண்ணலாம் எதுவுமே தடை கிடையாது இப்போ இருக்கிற சூழல் இப்போ இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஆறு மாதம் கழிச்சு நீ அது ஒரு பிரச்சனையே இருக்காது ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீ அது அப்படி ஒரு சிந்தனையே இருக்காது உங்கள் வாழ்க்கையில் ஸோ டயவு செஞ்சு வந்து இப்போ இருக்கிற பிரச்சனைகளை வந்து ரொம்ப சின்னதாக்கிருங்க நாகேஷ் எல்லாம் சொல்கிற மாதிரி வந்து இங்கே வச்சு தான் அது பெரிய பிரச்சனையாக இருக்கும் அந்த சின்ன அந்த இப்படி தள்ளி தள்ளிப்பிடிச்சுனா வந்து சின்ன ஒரு சின்ன தூசி மாதிரி இருக்கும் அந்த பிரச்சனை ஸோ அது விலகி இருந்து பாருங்கள் இப்போ இருக்கிற பிரச்சனையும் ஒரு பிரச்சனையாகவே நினைக்காதீங்க ஒன்லி திங்க் பாசிட்டிவ் ஒன்லி பாசிட்டிவ் தாட்ஸு வாழ்க்கை இன்னும் ரொம்ப அழகானது வாழ்க்கையை நிறைய நம்பிக்கை வைங்க நினைக்கிற விஷயங்களை நிச்சயமாக நிச்சயமாக நம்ம சாதிக்க முடியும் ஐயா சொன்ன மாதிரி வந்து அப்பாவும் சொன்ன மாதிரி வந்து அப்பா இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து சூழலில் ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி எஸ்எம்சின்னு சொல்கிற பள்ளி மேலாண்மை குழு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அழகான மாற்றங்களை கொண்டுட்டு வந்துட்டுருக்கு ரெண்டு வருஷமும் அந்த மாற்றங்களை பார்த்துட்ருக்கோம் அதுக்கும் நான் வந்து இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த தன்னார்வல் குழுக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இவங்களோட அந்த இணை மூலமாக தான் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது ஒவ்வொருத்தரும் பள்ளியில் திரும்பி நம்மளோட நேரத்தை செலவழிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து கிராமங்களில் இருக்கிற படித்து வந்திருந்தோம்னா அந்த ஸ்கூலில் நம்மளை மறுபடியும் நினைச்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது அங்கே இருக்கிற பெற்றோர்கள் அந்த பள்ளியோட நடவடிக்கைலையும் சரி தயவு செஞ்சு ஒரு உறுப்பினராக இருங்க பெரிய மாற்றங்கள் வந்து ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிற நம்பிக்கையில் சொல்கிறேன் கல்விங்கிறது வந்து ஒரு ஆயுதம் கல்விங்கிறது ஒரு கேடயம் நம்ம இப்போ பார்த்த மாதிரி இவ்வளோ சேஞ்சஸ் இருக்கிற மாதிரி இருந்து வந்துருக்கிற தங்கை சொல்கிற மாதிரி நம்ம ரொம்ப கொடுத்து வச்ச வாழ்க்கையை நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்குறோம் கல்வி வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்போ பேசுகிற மாதிரி இல்லாமல் இப்போவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்க இது சேரிட்டி கிடையாது இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இது நம்மளோட பொறுப்பு அகலம் அகரம் வந்து உங்களோடது அது எப்பவும் தொடர்ந்து போகிறதுக்கு எல்லாரும் ஊர் கூடிய தேர்வெழுப்போம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம்